அனைவருக்கும் வணக்கம். Vasiyam Mandiranggal channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக ஒருத்தரை வசியம் செய்கிறது எப்படி? அதாவது வசிய முறையும் சிம்பிளாக இருக்கணும், அதே சமயத்தில் பலனும் நல்லா கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இதற்குரிய நாள், நேரம், கிழமை எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பெண்கள் கூட பண்ணலாம். பெண்கள் ஆண்களுக்காக, அதாவது தங்களுடைய காதலனுக்காகவோ அல்லது கணவருக்காகவோ பண்ணலாம். ஆண்கள் பெண்களுக்காக பண்ணலாம். தன்னுடைய காதலிக்காகவோ அல்லது தன்னுடைய மனைவிக்காகவோ பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம். ஒன் சைடாக நீங்கள் யாரையாவது விரும்புகிறீங்கனாக கூட பண்ணலாம். இதில் முக்கியமான விஷயம், பெண்கள் இந்த பீரியட் டைம்ஸில் பண்ண வேண்டாம், அது பலன் தராது. மற்றபடி நான்வெஜ்லாம் சாப்பிட்டு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மனம் சுத்தமான இருந்தால் போதும். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரைய போகிறீங்க. ஒரே ஒரு நிமிடம் தான் ஆகும். நீங்கள் ஒரே ஒரு நிமிடம் செலவு செஞ்சால் போதும். இதற்காக பணத்தை நீங்கள் செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய டைமில் ஒரு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் போதும். White colour paper Black colour பேனாவால் தான் வரையணும். அது எப்படி வரையணும், என்ன எந்திரம், அதில் என்ன எழுதணும், பேர்கள்லாம் எப்படி எழுதணும்னு நான் சொல்லிடுறேன். எந்திரம் எளிமையான எந்திரம் தான். ஒரு பாக்ஸ் போடுங்க. அதற்கு நான்கு மூலைகளையும் ஒரு வளைவு போட்டு அட்டாச் பண்ணிவிடுங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய சூட்சமம் அடங்கியிருக்கு. நாலு பக்கமும் கட்டு போடுற மாதிரி, அவங்களுக்கு நீங்கள் வசியம் செய்யக்கூடிய நபருக்கு நாலு பக்கமும் கட்டு போடுற மாதிரி, அதுக்கு நடுவில் ஒரு வேர்டு வரும், அது எழுதுங்க. அதுக்கு அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எந்திரத்துக்கு கீழே நீங்கள் விரும்பும் நபர் பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அது கீழே ஆண் தன்னுடைய பெயரை போட்டு பின் போட்டு அம்மா பெயர் போடணும். ஒரு பெண் ஒரு ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும், பெண்ணோட பேர் தன்னுடைய பேரை கீழே போடணும். ஆண் பேருக்கு கீழே போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. பண்ணி முடிச்சப்பறம் இதை மடித்து ஒன்று புதைச்சிருங்க, இல்லை பாரமான பொருளுக்கு கீழே வச்சிருங்க. வீட்டுக்கு வெளியே போய் வைங்க, வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டாம். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் கடைபிடிக்கணும். ஒன்று பாரமான பொருள் கீழே வச்சுருங்க, அல்லது புதைச்சிருங்க. மூணே நாளுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கன்ஃபார்ம்டாக கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சோதனை செஞ்சு பார்த்ததில் பல பேருக்கு வெற்றி கிடைச்ச ஒரு அற்புதமான வசிய முறை. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இப்போது அந்த எந்திரத்தை நாம் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி அலட்சியமாக பண்ணாதீங்க. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதில் இருக்கிற மாதிரியே போடுங்க. அதுக்குள்ளார நான்கு வளையங்கள் போடுங்க. எழுநூற்றி எண்பத்தி ஆறுலாம் வராது. நடுவில் ரூ ஹத்தோ அப்படின்னு எழுதணும். ரூ ஹத்தோ அப்படின்னு எழுத எழுதி முடித்த அப்புறம் கீழே பேருக்கெல்லாம் எப்படி போகணும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பேர்கள்லாம் போட்டு நாங்கள் சொன்ன மாதிரி பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.